அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். இன்கேஸ் வாழ்க்கையில் கஷ்டங்கள் துன்பங்கள் ஏதாவது இருந்தாலும் அது கூடிய சீக்கிரத்தில் சரியாயிடும், கவலைப்படாதீங்க. அதாவது கடந்த ஒரு 4 நாட்களாக உங்களுக்கு தெரியும், அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய இறப்பை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரியான கருத்துக்களை சொல்கிறாங்க. அது உங்களுக்கு தெரியும், நிறைய நியூஸ் போயிட்டுருக்கு. இப்போது அதாவது என்னதான் நம்ம பேசினாலும் சரி, போன உயிர் வந்துட்டு வரப்போகிறது கிடையாது. அது வந்துட்டு மனித உயிர் அப்படின்றது விலை மதிப்பு மிக்கது, உங்களுக்கு தெரியும். அதுக்கு ஈக்குவல் வந்துட்டு எதுவுமே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு உயிர் போயிடுச்சு, இப்போ பேசி என்ன பிரயோஜனம் அப்படின்னு நிறைய பேர் வந்துட்டு கமெண்ட்லையும் சொல்கிறாங்க. நான் பார்க்குறேன். நான் உட்பட அதை பற்றி பேசுவதற்கான காரணம் என்ன, பர்டிகுலராக நான் ஏன் அதை பற்றி பேசுகிறேன் அப்படின்னா, ஒரு தவறு நடந்துருச்சு இல்லையா, மிகப்பெரிய இழப்பு நடந்துருச்சு. அது திரும்பவும் நடந்துடக்கூடாது, வேற எந்த ஒரு நபருக்கும் நடந்துடக்கூடாது, அதற்காகத்தான். இதில் நிறைய பேர் வந்துட்டு இந்த பேட்டி எடுப்பாங்க இல்லையா, அதை பற்றி பேசுவாங்க இல்லை. அதில் மூத்த பத்திரிகையாளர்கள் உட்பட சொல்கிறாங்க, இல்லைங்க இந்த மாதிரியான குற்றங்கள் வந்துட்டு அரசியலில் நடந்துட்டு தான் இருக்குது, இதுக்கு வந்துட்டு முற்றுப்புள்ளி அப்படின்றது கிடையவே கிடையாது அப்படின்னு ஒரு சிலருடைய கருத்து சொல்கிறாங்க. இன்னும் சிலர் சொல்கிறாங்க, ஆளுங்கட்சி மேலே பழி சொல்கிறது இது அரசியலில் வந்துட்டு சொல்லக்கூடிய ஒன்று தான், இவங்க மேலே பழி சொல்கிறது அவங்க மேலே பழி சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. இது நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஸ்டாலின் அவங்க சைட்லேருந்து, அதாவது திமுகவுக்கு சப்போர்ட் பண்ணி ஒருத்தர் பேட்டி கொடுத்துருக்காரு. அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொன்னால், கடுமையாக திமுகவை எதிர்த்தவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள், அதுக்காக வந்துட்டு அவருடைய இறக்க போகிறாங்க அப்படின்னு நியூஸ் தெரிஞ்சு எப்படி சும்மா இருக்க முடியும், என்ன இவங்க பேசுகிறாங்க, சட்டம் ஒழுங்கு சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த மாதிரியான ஒரு முதலமைச்சரை நீங்கள் பார்த்தே இருக்க முடியாது. விஜயகாந்த் அவர்கள் இறந்தப்போ அவங்களுக்கு செய்ததாகட்டும், எல்லாருக்குமே வந்துட்டு இப்படி ஒரு முதலமைச்சர் இருக்க முடியுமா, அந்த மாதிரி வகையில் தான் மு.க. ஸ்டாலின் அவர்கள், நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் செயல்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி போகுது? இன்னும் ஒரு கருத்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, 40க்கு 40 வெற்றி யாருமே பெற்றதே கிடையாது. எவ்வளவு பெரிய விஷயம். அப்போ நீ 40க்கு 40 வெற்றி பெற்றுட்டியா, உன்னை நான் சும்மா விட்டுருவேனா, இப்போ விக்கிரவாண்டி எலெக்ஷன் வருது இல்லை, அதில் நான் உன்னை பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு எலெக்ஷன் வருது அப்படின்னா அதற்கு வந்துட்டு இந்த மாதிரியான இடையூறுகள் எல்லாம் செய்யறதுக்குன்னே சில விஷச்செடிகள் எல்லாம் இருப்பாங்க. ஏன்னா பிஜேபி ஆட்சி வந்துட்டு 10 வருஷமாக நடந்துட்டு இருந்துச்சு, அதுக்கு விசுவாசிகள்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்க ஏதாவது ஒரு குளறுபடி பண்ணுறதுக்காகவே இருப்பாங்க.
அதனால இந்த மாதிரி இப்போ இந்த எலெக்ஷன் வருது அப்படின்னு தெரிஞ்ச உடனே கள்ளச்சாராயம் விவகாரம், அதுக்கப்புறம் இந்த ஒரு கொலை, ஸோ இந்த மாதிரியெல்லாம் பழி போடுறதுக்காக இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்துட்டுருக்கோம் அப்படின்னு ஒரு தரப்பில் சொல்கிறாங்க. ஆக இப்படி தான் பேச்சுக்கள் போயிட்டுருக்கு. சரி, கொலை பண்ணவங்க ஒருத்தவங்க அதை கொலை பண்ணவங்க இதில் தான் சரணடைஞ்சிட்டாங்களே அப்படின்னா அதுவும் கிடையாது. ஏன்னா கொலை பண்ணிட்டு போனவங்க அந்த ஏரியாவில் இருக்க பாட்டி முதல் கொண்டு சொல்லியிருக்காங்க, வெட்டிட்டு போனவங்க எல்லாமே வந்துட்டு ஒல்லியாக இருக்கக்கூடிய சின்ன சின்ன பசங்க வெட்டிட்டு போனது, அதில் சரணடைஞ்சிருக்கவங்க எல்லாமே பெரிய பெரிய ஆட்களாக இருக்காங்க, குண்டு குண்டாக இருக்காங்க அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. இப்படியெல்லாம் கருத்துக்கள் போயிட்டுருக்கு இல்லையா? இது இது எல்லாம் பேசிட்டு தான் இருப்போம். கொஞ்ச நாள் பேசுவோம், அதுக்கப்புறம் அந்த டாபிக் முடிஞ்சிடும், அதுக்கப்புறம் வேற ஒரு விஷயத்தை பற்றி பார்த்துட்டு போயிட்டே இருப்போம். இதில் என்ன ஒரு கேள்வி, இந்த கொலைகள் நடப்பதற்கான காரணம் என்ன அப்படின்னு ஒரு சாதாரண மனுஷியாக யோசிக்கும் பொழுது என்ன தோணுதுன்னா, ஜெயில் அப்படிங்கிறது எதுக்கு? ஒருத்தவங்க தப்பு பண்ணிட்டு போகிறாங்கன்னா அவங்க வந்து திருந்துறதுக்காக தான் ஜெயில் இல்லையா? ஒருத்தர் ஒருத்தரை வெட்டினா திரும்ப வந்துட்டு அவங்க ரிலேட்டிவ்ஸோ அவங்க ஃப்ரெண்ட்ஸோ திரும்ப வந்துட்டு வெட்டுறது, இப்படி வெட்டுக்கு வெட்டு குத்துக்கு குத்து இப்படி போயிட்டே இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நாட்டுடைய நிலைமை என்ன ஆகிறது, இந்த பூமி என்ன நிலைமை ஆகிறது, மனித இனமே வந்துட்டு அழிஞ்சிரும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடாது. ஏதாவது ஒரு வேகத்தில் தெரிஞ்சோ தெரியாமலோ தப்பு செஞ்சுட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு திரும்பவும் வந்துட்டு தண்டனை அப்படின்ற பேரில் அவங்கள திருந்தும் விதமாகத்தான் இருக்கணுமே தவிர திரும்ப திரும்ப அந்த தப்பை செய்யறதுக்கு தூண்டும் விதமாக இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு நோக்கத்தில் அமைக்கப்பட்டது தான் ஜெயில் அப்படிங்கிறது. ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலவரம் எப்படி இருக்குது அப்படின்னா, ஜெயிலுக்கு போயிட்டு வந்தாங்க அப்படின்னா அவங்க மிகப்பெரிய ஒரு ஆளாயிடுறாங்க. சாதாரண ஒரு விஷயத்துக்காக ஜெயிலுக்கு போயிட்டு வராங்க அப்படின்னா வந்ததுக்கப்புறம் அந்த ஏரியா மக்களே பார்த்து பயப்படும் விதமாக ஆயிடுது. அங்கே போனால் மிகப்பெரிய ஒரு டீம் ஃபார்ம் பண்ணிக்கிறாங்களாம். ஐயோ அவன் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவன் தெரியுமா, அவன்கிட்டலாம் வச்சுக்கவே கூடாது அப்படின்னு ஜெயிலுக்கு போயிட்டு வந்ததை ஏதோ ஒரு பெரிய டிகிரி முடித்த மாதிரி, இல்லை இப்போ PhD முடித்த மாதிரி, ஃபாரினில் போயிட்டு படிச்சுட்டு வந்த மாதிரி அது ஒரு எலிஜிபிளாகவே ஆயிடுது. ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே அதை கெத்தாக சுத்த ஆரம்பிச்சிடுறாங்க. இது எந்த வகையில் சரியாக இருக்கும்? அதாவது ஒரு 7-8 கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போகிறாங்க, திரும்ப அந்த 7-8 கொலை பண்ணவர் தான் இந்த கொலையும் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா அது எப்போ அப்போ ஒவ்வொரு முறையும் அவருக்கு ஜெயிலுக்கு போகும்பொழுது அப்போ ஜெயில் வந்து அவருக்கு சொல்லி கொடுத்த விஷயம் என்ன? நல்ல விஷயங்களை போதிக்கிறதுக்காக தானே. அப்போ அதை சொல்லி கொடுக்கலையா? நம்ம இதை பார்க்கணும். கொலை பண்ணிட்டாங்க, அந்த கொலை பண்ண நபருக்கு தண்டனை வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு கொடுக்கணும். இது ஒரு பக்கம் இருக்கும் பொழுது அந்த தண்டனை பெற்ற நபர் இருக்காங்க இல்லையா, அதுக்கப்புறம் நம்ம யோசிக்கணும். தண்டனை பெற்ற நபர் வெளியில வரும்பொழுது என்ன மாதிரி வராரு, நம்ம தப்பு செஞ்சிட்டோம், நம்ம திருந்திக்கணும், இதுவும் இனிமே இந்த தவறை செய்யக்கூடாது அப்படின்னு மனம் திருந்தி அல்ல வரணும் அவரு.
அதை விட்டுட்டு 7 கொலை பண்ணியிருக்கேன், இன்னும் ஒரு 3 கொலையை பண்ணிடணும் அப்படின்ற நோக்கத்துல வெளியில வரணுமா? இல்லை இன்றைக்கு வந்துட்டு அப்படித்தானே போயிட்டு இருக்கு. நம்ம நியூஸ் எல்லாம் பார்க்கும்பொழுது இந்த ரவுடி பேர் சொல்லி இவர் இத்தனை கொலை பண்ணியிருக்காரு, பண்ணிட்டு வெளியில வந்தவர் தான் இதை பண்ணியிருக்காரு அப்படின்னா என்னது? ஏன் திருந்தல அப்படின்னு சொன்னா அந்த நபர் எதுக்காக வெளியில வரணும்? வெகுஜன மக்களின் கேள்வி வந்துட்டு இதுவாகத்தான் இருக்கும். ஒரு மனுஷன் தப்பு பண்றான், உள்ள தூக்கி போடுறாங்க, அவன் திருந்தினா மட்டும்தான் வெளியில விடணும், இல்லைன்னா உள்ளேயே இருக்கணும். அவனை வெளியில எடுத்து திரும்ப அவன் ஏதாவது ஒரு 2 கொலை பண்ணிட்டு அப்புறம் உள்ள போறான், திரும்ப வரான் கொலை பண்றது. ஆக மொத்தம் அந்த தப்பு வந்துட்டு பெருகுது. ஒரு சின்ன தப்பு பண்ணவன் உள்ள போயிட்டு வந்ததும் பெருசா பண்ண ஆரம்பிக்கிறான். அப்போ இது ஏன் இப்படி நடக்குது? இதை முதல்ல நம்ம கண்டுபிடிக்கணும் இல்லையா? குற்றவாளிகள் திருந்தினாதான் வெளியில வரணும். திருந்தாமலே ஒரு மனுஷனை வெளியில கொண்டு வந்து விட்டா அவன் பெரிய பெரிய தவறுகள் செய்யறான். இதை நம்ம சரி பண்ணோம் அப்படின்னாலே முக்காவாசி குற்றங்கள் குறையும் இல்லையா? நம்ம அதை வந்து யோசிக்க தவறிடுறோமா? என்ன மாதிரி போயிட்டு இருக்கு, என்ன ஏது, அது ஒண்ணுமே தெரியலை. இது எனக்கு தோன்றிய ஒரு கேள்வி, இது உங்க எல்லாருக்குமே தெரியும். இது தயவு கூர்ந்து இந்த மாதிரியான பதிவுகளை அதிகமாக பகிருங்க. இதற்கான விடை கிடைக்குதா அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். என்னன்னா, அதாவது என்ன மாதிரியான ஒரு காலத்துல இருந்து நம்ம வந்தோம். கற்கால மனிதர்கள் இல்லையா? ஆடை இல்லாமல் விலங்குகளுடைய தோலை எடுத்து ஆடையாக கட்டிட்டு இருந்தாங்க, இலைய தழை இதெல்லாம் கட்டிட்டு இருந்தாங்க. இப்படி ஒவ்வொன்றும் நம்ம வந்துட்டு நாகரிகம் அப்படின்ற பேரில் வளர்ச்சி அடைஞ்சு இன்னைக்கு எந்த அளவுக்கு உச்சத்தில் இருக்கும். ஆனால் நம்ம மனசு அளவில் பழி வாங்கக்கூடிய உணர்வில் அந்த காலத்தில் கல்லால் கட்டியால் அடித்து கொன்னானுங்க கற்கால மனிதர்கள், விலங்குகளை தான் அப்படி கொன்னாங்க, மனிதர்களை கொண்டு இருக்க மாட்டாங்க. இந்த மாதிரியெல்லாம் அப்போ நடந்திருக்குமா? நடந்திருந்தா இவ்வளவு மனித சமுதாயம் வந்துட்டு இந்த அளவுக்கு பெருகி இருக்குமா? அப்போ நாகரிகம் வளர்ச்சி அடைய அடைய வந்துட்டு மனிதன் வந்துட்டு மனசளவில் என்ன பின்னோக்கி போறானா, என்ன நாகரிகம் வந்துட்டு மனிதம் அப்படின்ற இடத்துல வந்துட்டு வளர ஆரம்பிக்கலையா? இது என்ன? இது ஒரு கேள்வியாகவே இருக்கு. எல்லா விதத்திலையும் நம்ம முன்னோடியா இருக்கோம். அப்போ வந்துட்டு ஒரு மனிதனுடைய அந்த என்ன சொல்றது, ஒரு சக மனிதர், அவங்கள நம்ம அடிக்கக்கூடாது, துன்பப்படுத்தக்கூடாது, இது மிகப்பெரிய தவறு அப்படின்ற எண்ணத்துல நம்ம பின்வாங்குறோம் அப்படின்னா தப்பு வந்து எங்க இருக்கு? ஏன் அந்த மாதிரி பண்றாங்க? அப்ப இதுக்கு வந்து எதுவுமே பண்ண முடியாதா? பண்ண முடியாது அப்படின்றது எதுவுமே கிடையாது. தயவு செஞ்சு இதுக்கு என்ன சொல்யூஷனோ அதை பண்ணுங்க. ஒரு தவறு செய்கிறாங்க அப்படின்னா அந்த மனிதனுக்கு வந்து உறுத்தணும், இது பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு.
இல்லை அவங்களுக்கு ஏதாவது கவுன்சிலிங் கொடுக்கணுமா? இல்லை குழந்தைங்களுக்கு சின்னதுலேருந்து அதுக்குன்னு ஒரு கிளாஸ் எடுக்கணுமா? இல்லை நம்ம இப்போது சிஸ்டம் இருக்குது இல்லையா, இந்த வயசுலேருந்து இது வரைக்கும் நம்ம ஸ்கூல் போகணும், அப்போ தான் முன்னேற முடியும் அப்படி இருக்கு இல்லையா? அப்போது ஒரு மனிதன் வந்துட்டு மனிதாபி நேயத்தோட அந்த மனிதாபிமானத்தோடு இருக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு ஏதாவது ஒரு கவுன்சிலிங் கொடுங்க, ஒரு கிளாஸஸ் கொடுங்க. இல்லை நீங்கள் இந்த வயசுலேருந்து இந்த வயசு வரைக்கும் இதை நீங்கள் படிக்கணும் அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணுங்க. அது என்ன பண்ணுறது அப்படின்றது எனக்கு தெரியல. கற்றறிந்த மேதைகள் இருப்பீங்க. ஒவ்வொன்றதுக்கும் வந்துட்டு நீங்கள் ஒரு பாட புத்தகங்கள்லாம் எழுதுறீங்க, நீங்கள் தானே வகுக்கிறீங்க, டைம் டேபிள் போடுறீங்க இல்லையா, இது இப்படி நடக்கணும் அது அப்படி நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ மனிதன் வந்துட்டு குணம் சார்ந்து எந்த ஒரு தவறான நடவடிக்கையிலும் ஈடுபடக்கூடாது அப்படின்றதுக்கான ஒரு புத்தகங்களை எழுதுங்க, ஒரு கிளாஸஸ் எடுங்க, இல்லை கவுன்சிலிங் எடுங்க, இல்லை ஒரு விழிப்புணர்வு கொடுங்க. நிறைய நலத்திட்டங்கள் இருக்குது. சாப்பாடு கொடுக்குறாங்க, துணி வாங்கி கொடுக்குறாங்க, படிக்க வைக்கிறாங்க, இதெல்லாம் பண்ணுறாங்க. ஆனால் நிறைய படித்த நபர்கள் இந்த மாதிரியான தவறுகளை செய்கிறாங்க. அப்போ செய்யக்கூடாது. செஞ்சாங்க, தூக்கி உள்ளே போட்டாங்கன்னா அவங்க திருந்தினா மட்டும்தான் வெளியில் வரணும். செய்யறதுக்கு முன்னாடி அவங்க உறுத்தணும், செய்யறதுக்கு அந்த எண்ணமே போகக்கூடாது. இதுக்கு ஏதாவது பண்ணலாம் இல்லையா? இது என்னுடைய கேள்வி. இதற்கான ஆன்சர் உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் சொல்லுங்கள். இந்த பதிவு மற்றவங்களுக்கு பிரயோஜனமாக இருக்குன்னா பிறருக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை தெரிவிங்க. என்னோட சேனலை தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.